ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு கர்மயோகி ஆகுங்கள். இன்றைய கருத்து என்னவென்று பார்ப்போம். கர்மம் என்பது விவகாரம், அதாவது நடத்தை. யோகா என்பது பரமார்த்தமாகும். பரமார்த்தம் எனில் பரமாத்மாவின் சேவைக்காக. ஆகவே விவகாரம் மற்றும் பரமாத்மம் என்ற இரண்டும் கூடவே இருக்க வேண்டும். இவர்களைத்தான் ஸ்ரீமத் படி நடக்கக்கூடிய கர்மயோகி என சொல்லப்படுகிறது. நான் வெறும் காரியம் செய்பவர் மட்டுமல்ல, ஆனால் விவகாரம் மற்றும் பரமார்த்தம் என்ற என்ன செய்து கொண்டிருக்கிறேனோ அது ஈஸ்வரிய சேவைக்காக செய்து கொண்டிருக்கிறேன். இந்த ஸ்மிருதி மூலம் ஒரு உடலினால் செய்யும் செயலிற்கு ஒரே நேரத்தில் மனம் மற்றும் செல்வத்தின் இரட்டை வருமானம் ஆகிவிடுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் எதெல்லாம் குருட்டு நம்பிக்கை என்று கூறுகின்றார் பார்ப்போம். குழந்தைகள், நீங்கள் அறிவீர்கள், நிச்சயமாக பாரதத்தில் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி இருந்தது. இப்போது இல்லை. ஏனென்றால் இப்போது ராவண ராஜ்யம். இதில் அனைவரும் துக்கத்தை அனுபவிக்கின்றனர். பிறகு பாபாவை நினைக்கின்ற நினைவு செய்கின்றனர். வந்து சுகம் சாந்தி கொடுங்கள், இரக்கம் வையுங்கள். எல்லையற்ற தந்தை இரக்க மனம் உள்ளவர். ராவணன் இரக்கமற்றவன், துக்கத்திற்கான வழி சொல்பவன். மனிதர்கள் அனைவரும் துக்கத்தின் வழியில் செல்கின்றனர். அனைத்திலும் பெரியதிலும் பெரிய துக்கம் தருவது காம விகாரம். அதனால் பாபா சொல்கிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, காம விகாரத்தை வெற்றி கொள்ளுங்கள், அப்போது உலகத்தை வென்றவராக ஆவீர்கள். இந்த லட்சுமி நாராயணரை உலகை வென்றவர்கள் என சொல்வார்கள் இல்லையா? உங்களுக்கென்று நோக்கம், குறிக்கோள் உள்ளது. கோவில்களுக்கு செல்கின்றனர், ஆனால் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பற்றி எதுவும் தெரியாது. எப்படி பொம்மைகளின் பூஜை நடைபெறுகின்றதோ அது போல தேவிகளுக்கும் பூஜை செய்கின்றனர். படைத்து நன்கு அலங்கரித்து போக் முதலியவை வைக்கின்றனர். ஆனால் அந்த தேவிகளோ எதையும் சாப்பிடுவதில்லை. பிராமணர்கள் சாப்பிட்டு விடுகின்றனர். படைத்து பிறகு பராமரிப்பு செய்து நாசம் செய்து விடுகின்றனர். இது குருட்டு நம்பிக்கை எனப்படும். சத்தியுகத்தில் இவ்விஷயங்கள் எல்லாம் இருப்பதே இல்லை.
பாருங்கள் எப்படி சொல்கிறார். இந்த வழக்கமெல்லாம் கலியுகத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் முதலில் முதன் முதலில் ஒரு சிவபாபாக்கு தான் பூஜை செய்கிறீர்கள். அது அவ்விபச்சாரி, ஒருவரை மட்டும் வழிபடும் சரியான பூஜை என சொல்லப்படும். பிறகு நடைபெறுகிறது விபச்சாரி பூஜை, அதாவது பலரை வழிபடும் பூஜை. பாபா என்று சொல்லை சொல்லும் போதே பரிவாரத்தின் நறுமணம் வருகிறது. நீங்களும் சொல்கிறீர்கள் இல்லையா, நீங்கள் தான் தாயும் தந்தையும். உங்களுடைய இந்த ஞானம் தரும் கிருபை மூலம் எங்களுக்கு அளவற்ற சுகம் கிடைக்கிறது. புத்தியில் நினைவுள்ளது. நாம் முதன் முதலில் மூலவதனத்தில் இருந்தோம். அங்கிருந்து இங்கே நமது பாத்திரத்தை ஏற்று நடிப்பதற்காக வருகிறோம். முதன் முதலில் நாம் தெய்வீக ஆடையை, அதாவது சரீரத்தை எடுத்துக்கொள்கிறோம், அதாவது தேவதை என சொல்லிக் கொள்கிறோம். பிறகு சத்திரிய வைசிய சூத்திர வர்ணத்தில் வந்து வெவ்வேறு பாத்திரங்களை நடிக்கின்றோம். இவ்விஷயங்களை எல்லாம் நீங்கள் முதலில் அறிந்திருக்கவில்லை. இப்போது பாபா வந்து முதலிடை கடையின் ஞானத்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்துள்ளார். தம்மை பற்றிய ஞானத்தையும் தந்துள்ளார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நினைவின் மூலம் தான் பேட்டரி சார்ஜ் ஆகும், சக்தி கிடைக்கும், ஆத்மா சதோ பிரதானமாகும். அதனால் நினைவு யாத்திரையின் மீது முக்கியமான கவனம் செலுத்துங்கள். கேள்வி: எந்த குழந்தைகளின் அன்பு ஒரு பாபாவிடம் இருக்குமோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: ஒரு பாபாவிடம் அன்பு இருக்குமானால் பாபாவின் பார்வை அவர்களை முழு திருப்தி அடைய செய்துவிடும். இரண்டு, அவர்கள் முழு பற்றற்ற நிலையில் இருப்பார்கள். மூன்று, யாருக்கு எல்லையற்ற தந்தையின் அன்பு பிடித்திருக்கிறதோ அவர்கள் வேறு யாருடைய அன்பிலும் சிக்கிக் கொள்ள முடியாது. நான்கு, அவர்களின் புத்தி பொய்யான கண்டத்தின் பொய்யான மனிதர்களிடம் இருந்து விடுபட்டிருக்கும். பாபா உங்களுக்கு அத்தகைய ஓர் அன்பை தருகிறார். அது அழிவற்றதாகி விடுகிறது. சத்தியுகத்திலும் கூட நீங்கள் உங்களுக்குள் மிகுந்த அன்போடு இருப்பீர்கள். ஓம் சாந்தி. எல்லையற்ற தந்தையின் அன்பு இப்போது ஒரு தடவை மட்டுமே குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கின்றது. அந்த அன்பை பக்தியிலும் கூட நினைவு செய்கின்றனர்.
பாபா, உங்களுடைய அன்பு கிடைத்தால் போதும். நீங்கள் தான் தாயும் தந்தையும், அனைத்தும் நீங்களே. ஒருவரிடம் இருந்துதான் அரை கல்பத்திற்கு அன்பு கிடைக்கிறது. உங்களுடைய இந்த ஆன்மீக அன்பின் மகிமை அளவற்றது. பாபா தான் குழந்தைகளாகிய உங்களை சாந்தி தாமத்தின் எஜமானராக்குகிறார். பாபா உள்ளுக்குள் இருப்பதையெல்லாம் அறிந்து கொள்பவர் என்பது கிடையாது. பாபா அனைவரின் மனதின் விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. அதற்காக மனதில் எழும் எண்ணங்களை அறிபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் இந்த கலையை கற்றுக்கொள்கின்றனர். இங்கே அந்த விஷயமே கிடையாது. தந்தை வருகிறார். தந்தை மற்றும் குழந்தைகள் தான் இந்த பாகம் முழுவதையும் நடிக்கிறார்கள். பாபாவுக்கு தெரியும் சிருஷ்டி சக்கரம் எப்படி சுழல்கிறது என்று. அது குழந்தைகள் எப்படி பாகத்தை நடிக்கின்றனர், அவர் ஒவ்வொருவருக்குள்ளும் என்ன உள்ளதென அறிந்து கொள்கிறார் என்பதெல்லாம் கிடையாது. இது இரவிலும் புரிய வைக்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொருவருக்குள்ளும் விகாரங்கள் தான் உள்ளது. மிக மோசமான மனிதர்கள் பாபா வந்து மனமுள்ள மலர்களாக ஆக்குகிறார். குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், நிச்சயமாக பாரதத்தில் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மகிழ்ச்சி இருந்தது, இப்போது இல்லை. ஏனென்றால் இப்போது ராவண ராஜ்யம். இது அனைவரும் துக்கத்தை அனுபவிக்கின்றனர். பிறகு பாபாவை நினைவு செய்கின்றனர். வந்து எங்களை சுகம் சாந்தி கொடுங்கள், இரக்கம் வையுங்கள். எல்லையற்ற தந்தை இரக்க மனம் உள்ளவர். ராவணன் இரக்கமற்றவன், துக்கத்திற்கான வழி சொல்பவன். மனிதர்கள் அனைவரும் துக்கத்தின் வழியில் செல்கின்றனர். அனைத்திலும் பெரியதிலும் பெரிய துக்கம் தருவது காம விகாரம். அதனால் பாபா சொல்கிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, காம விகாரத்தை வெற்றி கொள்ளுங்கள், அப்போது உலகத்தை வென்றவராக ஆவீர்கள் என்று சொல்கிறார். சொர்க்கத்திலோ அனைவரும் சுந்தராகவே இருந்தனர். இப்போது சொர்க்கம் எங்கே உள்ளது? சக்கரம் சுற்றி கொண்டே உள்ளது. சமுர சமுத்திரத்தின் கீழே சென்று விட்டது என்பதெல்லாம் கிடையாது. எப்படி இலங்கை துவாரகை கீழே சென்று விட்டதாக சொல்கின்றனர், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சக்கரம் சுற்றுகின்றது. அத்தகைய இனிமையான பாபா, அவரை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். அனைவரை காட்டிலும் இனிமையானவர் பாபா அல்லவா? பாரதத்தின் மகிமை கூட எவ்வளவு உயர்ந்தது. இச்சமயம் இருப்பது பொய்யான கண்டம், பொய்யான மாயா, பொய்யான உடல். பாரதம் இப்போது பொய்யான கண்டம், பிறகு சத்தியுகத்தில் உண்மையான கண்டமாக இருக்கும்.
மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, அந்த்மதி சோகதி, எப்படி கடைசி நிலையோ அதே மாதிரிதான் அடுத்த பிறவியும் தொடங்கிவிடும். வரதான் உணரக்கூடிய சக்தியின் மூலம் இனிய அனுபவம் செய்யக்கூடிய சதா சக்திசாலி ஆகுக. ஸ்லோகன்: அனைவரின் உள்ளபூர்வமான ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டே இருந்தால் உங்களது முயற்சி எளிதாகிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஒரு வார்த்தைக்கு விளக்கம் சொல்கிறார். அந்த்மதி சோகதி. அதனுடைய விரிவாக்கத்தை பார்ப்போம். எப்போதிருந்து ராவண ராஜ்யம் ஆரம்பமானதோ அப்போதிருந்து பக்தியின் கர்ம காண்டங்களின் விஷயங்களை மனிதர்கள் படித்து படித்தே கீழே இறங்கி வந்து விடுகின்றனர். வியாச பகவான் சாஸ்திரத்தை உருவாக்கினார் என சொல்கின்றனர்கள். அவர் என்னென்னவெல்லாம் அமர்ந்து எழுதியுள்ளார். பக்தி மற்றும் ஞானம் பற்றிய ரகசியத்தை இப்போது குழந்தைகளாகி நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏணிப்படி மற்றும் கல்ப விருட்சத்தின் சித்திரத்தில் இந்த ஞானம் அனைத்தும் வந்துவிடுகிறது. அதில் எண்பத்தி நான்கு பிறவிகளும் காட்டப்பட்டுள்ளன. அனைவருமே எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்பதில்லை. யார் ஆரம்பத்தில் வந்திருப்பார்களோ அவர்கள்தான் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுப்பார்கள். இந்த ஞானம் உங்களுக்கு இப்போதுதான் கிடைத்திருக்கிறது. பிறகு வருமானத்திற்கு ஆதாரம் ஆகிவிடுகின்றது. இருபத்தோரு பிறவிகளுக்கு கிடைக்காத பொருள் என்று எதுவுமே இருக்காது. அதனால் அதன் பிராப்திக்காக முழு முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. அது பாபாவின் ஒரே ஒரு சொர்க்கம், உலகத்தின் அதிசயம் என சொல்லப்படும். பெயரே சொர்க்கம். அதற்கு அதிபதியாக பாபா உங்களை ஆக்குகிறார். அவர்களோ சும்மா அதிசயங்களை காட்டுகிறார்கள். ஆனால் உங்களையோ பாபா அதனுடைய அதிபதியாக ஆக்குகிறார். அதனால் இப்போது பாபா சொல்கிறார், நிரந்தரமாக என்னை நினைவு செய்யுங்கள், நினைத்து நினைத்து சுகம் பெறுங்கள். உடலின் கலக கிளேசங்கள், அதாவது பிரச்சனை முடிந்து போகும். ஜீவன் முக்தி பதவி அடையுங்கள். தூய்மை ஆவதற்காக நினைவு யாத்திரையும் மிகவும் அவசியமாகும். மன்மனாபவ நிலையில் இருந்தால் அந்த்மதி சோகதி, அதாவது கடைசியில் எந்த நிலையில் சரீரத்தை விடுகிறோமோ அதுவே மறுபிறவியின் தொடக்கமாகும். இதனுடைய விளக்கம் அதுதான். கதி என சொல்லப்படுவது சாந்திதாமம். சத்கதி என ஏற்படுவது இங்கே. சத்கதிக்கு நேர் எதிரானது துர்கதியாகும். ஓம் சாந்தி.
புதியதோர் புதியதோர் தொடக்கம், வாழ்வை இது வாழ்வை இது வளர்க்கும். புதியதோர் புதியதோர் தொடக்கம், உலகை இது உலகை இது எழுப்பும். மகிழ்ச்சியை தேடும் மனதிற்கும் குற்றம் தேடும் உறவுக்கும் நிம்மதி தேடும் யாவருக்கும் அன்பை தேடும் அனைவருக்கும் புதியதோர் புதியதோர் தொடக்கம் தொடக்கம். வாழ்வை இது வாழ்வை இது வளர்க்கும். தோல்வியின் வலிகளை மறந்திட, வெற்றியின் படிகளை ஏறிட, காலத்தை நீயும் வென்றிட, சரித்திரம் நாளும் படைத்திட. புதியதோர் புதியதோர் தொடக்கம், வாழ்வை இது வாழ்வை இது வளர்க்கும். புதியதோர் புதியதோர் தொடக்கம், உலகை இது உலகை இது எழுப்பும்.